Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான உண்மையான அன்புக்கான சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் தாகத்தோட தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த ஒரு டாகுக்கு இந்த குட்டி பையன் அடிப்பம்பு அடிச்சு தண்ணி எடுத்து கொடுக்கறத பாருங்க. இந்த டாகும் இந்த குட்டி பையன் நமக்கு உதவி செய்யறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியா நின்று தண்ணி குடிக்குது. யாருக்காவது உதவி செய்யும் போது நிஜமாவே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதை அந்த சின்ன வயசுல இந்த பையன் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இங்க இந்த குட்டி பையன் பறவைகளுக்கெல்லாம் அழகா சாப்பாடு ஊட்டி கொடுக்கறத பாருங்க. அந்த பறவைகளும் பொறுமையா நிக்கிறது தான் ஆச்சரியம். அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாரும் மராத்தான் ஓட்டப்பந்தயத்துக்காக ஓடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. இந்த லேடியோட சேர்ந்து இந்த வாத்தும் பங்கெடுத்திருக்கு. மெது மெதுவா ஓடி அதுவும் வெற்றிகரமா இந்த ஓட்டத்தை முடிச்சிருக்கு. இதை பாராட்டுற விதமா அதுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்து பதக்கமும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமான வாத்து தான் இல்ல? எப்படி போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குது பாருங்க. இங்க இந்த வீடியோல பாக்குற இவருக்கு வீடு இல்ல, இவருக்குன்னு வேற யாருமே இல்ல. இந்த ரெண்டு நாய்கள் மட்டும்தான் எப்பவும் அவரை விட்டு பிரியாம அவர் கூடவே அவருக்கு பாதுகாப்பா இருக்குமா. இங்க இந்த மூணு பேரும் சேர்ந்து பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவர் கேக் வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி இந்த ரெண்டு நாய்களுக்கும் கொடுக்குறாரு. விலங்குகளோட அன்பு ரொம்ப உண்மையானதுதான். நம்ம கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னாலும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகாது. தூரத்துல இருந்து இந்த வித்தியாசமான செலிப்ரேஷனை பார்த்தவர் வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த பையனை ஸ்கூல்ல இருக்கிற எல்லா குழந்தைகளும் வரிசையில நின்று வரவேற்கிறாங்க. எல்லாரும் இந்த பையனோட பேரு சொல்லி பயங்கரமா கத்துறாங்க. இந்த பையன் திரும்பவும் ஸ்கூலுக்கு வந்ததுல எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷம். அப்படி இந்த பையன் என்னதான் சாதனை பண்ணிருக்கிறான் அப்படிதானே யோசிக்கிறீங்க. நிஜமாவே சாதனை தான். இந்த பையன் 2-3 வருஷமாவே ரொம்ப மோசமான ஒரு நோயினால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறான். நோய்வாய்ப்பட்டு சாகுற நிலைமையில இருந்து மீண்டு வர்றது பெரிய சவாலான விஷயம்தான். இந்த பையன் ரொம்ப மன உறுதியோட சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டான். அந்த நோயில இருந்தும் மீண்டு வந்துட்டான். முழுவதுமா குணமாகி இப்பதான் மறுபடியும் ஸ்கூலுக்கு வரான். அதனாலதான் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பையனை வரவேற்கிறாங்க. இந்த கடினமான வருஷங்களை கடந்து வந்ததுக்காக தான் இவ்வளோ பெரிய வரவேற்பு. அடுத்தது இந்த வீடியோல ஒரு வயசான தாத்தாவை தான் பாக்குறோம். இவரை வருஷத்துக்கு ஒரு தடவை அவரோட பேர குழந்தைங்க வந்து பார்ப்பாங்களாம். ஒவ்வொரு தடவை லீவு முடிஞ்சு பேர பசங்க ஊருக்கு போகும்போது அவர் இப்படித்தான் செய்வாராம். கார் போகும்போது கார் கூடவே சேர்ந்து இவரும் ஓடுவாராம். அவரால் எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடி போய் வழி அனுப்புவாராம். இதை வருஷம் தோறும் அவர் பண்றாரு. இதை ஒவ்வொரு தடவையும் அந்த பேர பசங்க வீடியோவை ஷூட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் எப்ப வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாராம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த டாக் ரொம்ப தண்ணி தாகத்தோட இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஆனா பைப்பை திறந்து அதால தண்ணி குடிக்க முடியாது. இதை பார்த்து அந்த வயசானவர் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவரோட கையிலே நிறைய தண்ணி எடுத்து இந்த டாகுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுவும் தாகம் தீர குடிச்சிருக்கு. நிஜமாவே விலங்குகளுக்கும் தாகம் எடுக்கும் அப்படிங்கறத அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த பையனுக்கு இந்த வருஷம் கிறிஸ்துமஸ்க்காக ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது பெரிய பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் ரெடியா இருந்தது.
ரொம்ப ஆச்சரியத்தோட இந்த பாக்ஸை திறந்து பார்த்துருக்கிறான். திறந்து பார்த்ததும் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறான். விலை மதிக்க முடியாத அந்த பையனோட அப்பா தான் அந்த பாக்ஸ்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் ராணுவத்துல பணிபுரியறதுனால எப்போவாவது தான் வீட்டுக்கு வருவாராம். இதனால அந்த பையன் எப்பவும் அப்பாவை தேடிக்கிட்டே இருப்பானாம். இந்த கிறிஸ்துமஸ்க்கு தான் அவர் ஊருக்கு வந்திருக்கிறாரு. இதனால அந்த பையனுக்கு கண்ணீர் தாங்க முடியல. எங்க இந்த வீடியோல ஒரு டாகை பாக்குறோம். இந்த டாகை 2 வருஷத்துக்கு முன்னாடி இவர் வெளியூர் போறதுனால பக்கத்து வீட்டுல இருக்கிறவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் வரவே இல்லை. இந்த டாகும் நல்லாவே வளர்ந்துருக்கு. 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த டாகை பாக்குறதுக்காக வந்திருக்கிறாரு. முதல்ல இதுக்கு அடையாளம் தெரியல அப்படின்னாலும் பக்கத்துல வந்து வாசனையை கண்டுபிடிச்சதும் அதுக்கு தெரிஞ்சிருக்கு. அதோட சந்தோஷத்தை பார்க்கும்போதே தெரியுது. அதால ஒரு கட்டுப்பாட்டுல நிக்கவே முடியல. இதுவும் ரொம்ப நாள் அவரை தேடிக்கிட்டே இருந்திருக்கு. நல்ல வேளை அவரை தேடி வந்ததுனால இதோட பாசத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. இங்க இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த சின்ன வயசுல இவ்வளவு நல்ல குணமா அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இங்க பெஞ்சில் 3 குழந்தைங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதுல ஒரு குழந்தைக்கு தூக்கம் தாங்க முடியல. தூங்கி தூங்கி அங்க இங்க தலை சரிஞ்சுக்கிட்டே போகுது. இதை பார்த்த பக்கத்துல இருந்த பையன் அந்த பையனை அப்படியே தோள் மேல தூக்கி போட்டிருக்கிறான். இந்த குட்டி பையன் எப்படி விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. இவனுக்கு நல்ல தூக்கம் வருது, கீழே விழுந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சு தோள் மேலே சாய்ச்சிக்கிட்டான். இந்த சின்ன வயசுல எவ்வளவு அக்கறையா இருந்திருக்கிறான் பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த குதிரையை வளர்த்தவர் ரொம்ப மோசமான நிலைமையில உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு. கடைசியா அவரு இந்த குதிரையை பாக்குறதுக்காக ஆசைப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த குதிரை அவர் கண்ணீர் விட்டு அழுறதை பார்த்து அதுவும் ரொம்பவே சோகமா கண்ணீர் விட்டு இருக்கு. ஒரு விலங்குக்கும் ஒரு மனுஷனுக்குமான அன்பு தான். ஆனா எந்த அளவுக்கு 2 பேரும் உண்மையா நேசிக்கிறாங்க பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல நடந்து போற ஒரு மாடை இந்த சின்ன பொண்ணு கூப்பிடுது. இந்த பொண்ணு கூப்பிட்டதும் அந்த மாடும் மெதுவா நடந்து பக்கத்துல வருது. அந்த மாடு சாப்பிடுறதுக்காக ஏதோ ஒரு சாப்பாடு தான் அந்த பொண்ணு கொண்டு வந்திருக்கு. அதை கொடுத்ததும் அந்த மாடு ரொம்ப அன்பா வாங்கி சாப்பிட்டுருக்கு. ரொம்ப அன்பா கூப்பிடும்போது அந்த விலங்குகளும் அன்பா அப்படியே புரிஞ்சுக்குது. இந்த குட்டி பொண்ணும் பயப்படாம பக்கத்துல போனது ரொம்ப ஆச்சரியம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக உண்மையான அன்பை பற்றிய சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.